பிக் பாஸ் கிராண்ட் லான்ச்சுக்கு அப்புறம் வந்துட்டு லைவ் ஷோ வந்துட்டு போட்டாங்கங்க. அதிலே நம்ம தலைவர் திவாகர் வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னே சொன்னாங்க. எல்லாம் ஒரு டிஸ்கஷன் போயிருந்த அப்போ வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கெமிக்கும் வந்துட்டு இவருக்கு வந்துட்டு ஒரு வாக்குவாதம் ஆயிடுது. அதில் வந்துட்டு நம்ம வாட்டர் மிலான் என்ன சொல்லிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு இந்த மெடிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் ஒன்றும் தெரியாது போமா அப்படின்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹலோ ஹலோ நீங்கள் எப்படி சொல்லலாம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு, நானும் படிச்சுட்டு தான் எல்லாம் வந்திருக்கேன், அது எப்படி தெரியாதுன்னு நீங்கள் சொல்லலாம், நான் வெளியே போய் கூட கூகுள் பண்ணி சர்ச் பண்ணிப்பேன், நீங்கள் எப்படி தெரியாதுன்னு இதெல்லாம் சொல்லிவிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. என்னதான் பா பார்வதி வந்துட்டு சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் திவாகருக்கு கெமி அதை ஏற்றுக்கிற மாதிரி தெரியல. இன்னொரு பக்கம் பிரவீன் ராஜுமே வந்துட்டு வாட்டர் மிலானை அட்டாக் பண்ணோன்னே ட்ரை பண்ணார். ஆனால் அவர் சொன்னதும் ஒரு விதத்தில் கரெக்டாக போயிடுச்சு. நான் டாக்டர் திவாகர் டாக்டர் திவாகர்னு சொன்னனால நீங்கள் நார்மலாக வந்துட்டு டாக்டர் திவாகர்னு போட்டுக்க முடியாது, அப்படியே டாக்டர் திவாகர்னு போட்டாலும் பின்னாடி வந்துட்டு உங்களோட ஃபிசியோதெரப்பி டிகிரி வந்துட்டு போட்டால் மட்டும்தான் நீங்கள் டாக்டர்னு ஒத்துக்க முடியும், நீங்கள் ஒன்றும் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஒன்றும் வரலையே, அதை ஒத்துக்கணும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்ற மாதிரி கொஞ்சம் மழுப்பி கிழுப்பி வந்துட்டு திவாகரும் ஒத்துக்கிட்டாரு. இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் அடம் பிடிச்சாரு. அதை பார்த்து பிரவீன் வந்துட்டு, இங்கே பாருங்கண்ணே, நான் உங்களை அண்ணன் கூப்பிட்றதுனால நீங்கள் என்னை தம்பின்னு பார்க்கறனால எல்லாம் மட்டும் நீங்கள் சொல்கிறது எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் அமைதியாக வந்துட்டு கேட்டுக்கணும், நாங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கணும், நீங்கள் கத்துற வாய்ஸ் ரைஸ் பண்ணாலும் அப்படின்னு அர்த்தம் இல்லைண்ணே அப்படின்ற மாதிரி போட்டு தாக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம சபரி பையப்புள்ள வந்துட்டு ஒரு வேலையை பார்த்துட்டா அப்படி போயிட்டு டாய்லெட்குள்ளே வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிருக்காரு. பாத்ரூமில் வேற யாரோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தனால அப்படி பண்ணும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, எடுத்துட்டு போன டிஷர்ட்டை வந்துட்டு பேஷனுக்குள்ளே வந்துட்டு விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஷர்ட்டை வந்துட்டு தூக்கி போட்டிருக்காரு. அதை வந்துட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணி என்னடா இப்படி தூக்கி போட்டுட்டேடான்னு சொல்லி கலாய்ச்சி சிரிச்சிட்டு கிடந்தாங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா க்ரோசரிஸ் எல்லாமே வந்திருக்கு. க்ரோசரி எல்லாமே வந்துட்டு எல்லாரும் எடுத்து வச்சு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாட்டர் மிலான் வழக்கம் போல் அதில் இருக்கிற கொய்யாக்காவை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு, எங்கடா என்னோட வாட்டர் மிலான் தண்ணி பழத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு கிடந்தாரு போலயே. ஒரு மாதிரி சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாரு, என்னத்தன்னு தான் தெரியல. இன்னொரு பக்கம் கனி, அதுக்கப்புறம் சுபிக்ஷா, நந்தினி இவங்க மூணு பேரும் வந்துட்டு வாலண்டரியாக அவங்களே சமைக்கிறதுக்காக வந்துட்டு எல்லா ஏற்பாடும் வந்துட்டு பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் பிரவீன் ராஜும் ஹெல்ப் பண்ணுறாரு, விகாஸ் விக்ரமும் ஹெல்ப் பண்ணுறாரு. இதில் ஹைலைட்டடாக பிரவீன் ராஜ் பண்ணது தாங்க கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சு.
சில பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், கட்டிங் பண்ணி தரேன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரேன். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, குளிச்சுட்டு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, கட்டிங் தானேங்க, இதில் என்ன இருக்குன்னு குக் பண்ணுறவங்களே சொல்ல, அதெல்லாம் முடியாது, கட்டிங் கூட வந்துட்டு குளிச்சுட்டு வந்தால் நல்லாயிருக்கும், அதெல்லாம் தெரியாது, போங்க போங்க போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவரே கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். ஏன்பா உங்கள் வீட்டில் இந்த ரூல்ஸ் போடுறது சரி, எல்லாருக்கும் அதே ரூல்ஸ் இந்த பப்ளிக் பிளாட்ஃபார்மில் வந்துட்டு போட்டால் எல்லாரும் கேட்கணுன்னு அவசியம் இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் it's hygienic தான், இருந்தாலும் எல்லாரும் கேட்கணுன்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது. அது கொஞ்சம் டூ மச்சாக தான் தெரிஞ்சிச்சு. இதில் வந்துட்டு எல்லாருமே சமையல் ஹெல்ப் பண்ணிட்டு இது பண்ணிட்டு அப்படி இப்படின்னு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்துட்டு எதுவுமே பண்ணாமல் என் கண்ணுக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி, திவாகர், பிரவீன் காந்தி, அகோரி கலையரசன், அப்சரா இவங்க எல்லாம் வந்துட்டு எதுவுமே வியா வியானா கூட வந்துட்டு எதுவுமே செய்த மாதிரி தெரியல. அரோரா கூட வந்துட்டு எதுவுமே பண்ணல. இவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு சும்மா சுற்றிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் இந்த வாட்டர் மிலானும் பார்வதியும் பண்ணுற அட்டூழியம் இருக்கு பாருங்க. நொய் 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 நொயின்னு பேசிக்கிட்டே இருக்காங்கங்க. அவங்க பேசுறத பார்க்கும்போது, டேய் அவங்கள நிறுத்த சொல்லுங்களாண்டா, நிறுத்த சொல்லுங்களாண்டா அப்படின்ற மாதிரி தாங்க காமெடி ஞாபகம் வருது அவங்க பேசுறத பார்த்தோன்னே. ஒரே இரிட்டேட்டாக இருக்குது பாஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்துட்டு கேமராவை பார்த்து மூணு பேரும் இல்லை அகோரி கலையரசனையும் சேர்த்துக்கிட்டாங்க. வாங்க நம்ம வந்துட்டு கஜினி படத்தை பார்த்து வந்துட்டு ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே நடித்து வந்துட்டு அப்படியே காமிச்சிட்டு இருந்தாங்க. செம காமெடியாக இருந்துச்சு. டான்ஸ் ஆடிக்கிட்டு இவங்க அசினா, இவங்க சூர்யாவா, இவர் வடிவேலாம் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பின்னாடி பார்த்துட்டு போன பிரவீன் காமெடியாக சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. செம ஃபன்னாக தான் இருந்துச்சு அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது. இன்னொரு பக்கம் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாஸ்க் கொடுக்குறாங்க. அதில் ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட ஒரு நாள் கூத்து, இவரோட கண்டென்ட் இதுவெல்லாமே வந்துட்டு ஒரு நாள் தாங்க, அதுக்கு மேலெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த ப்ரோமோ படி வந்துட்டு மூணு பேட்சை வந்துட்டு நம்ம அகோரி கலையரசன் வந்துட்டு குத்திட்டு இருக்காரு. அடுத்தது வியானா கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைவர் வாட்டர் மிலானுக்கும் கொடுக்குறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யாருக்கு அதிகபட்சமான அந்த இதில் வந்துட்டு வரப்போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாமுங்க. செமையாக இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம் கண்டென்ட் எப்படி கொடுக்குறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.